அனைவருக்கும் வணக்கம். நான் தேர்வில் வெற்றி பெறவில்லை என்றால் என் திட்டத்தை மாற்றுவேனே தவிர ஒருபோதும் என் இலக்கை நான் மாற்ற மாட்டேன். அப்படின்னு அர்த்தம். சிவில் ஜட்ஜுன்னு எழுதின எக்ஸாமு தேர்வு பெறவில்லை, அதற்காக என்ன பண்ண, எவ்வாறு தேர்வு பெற வேண்டும் என்பதை பற்றி நான் திட்டத்தை மாற்றுவேனே தவிர, ஆனால் சிவில் நீதிபதி ஆவேன் என்கின்ற அந்த இலக்கை விட்டு ஒருபோதும் நான் மாற மாட்டேன். அல்லது ஏபிபி அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். இவ்வாறாக இருந்தால் உங்கள் மனம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்த பண மோசடி தடுப்பு சட்டம் சொல்லல, என்ன ஆக்டு? PML ஆக்ட்னு சொல்லுவோம். Prevention of Money Laundering Act 2002ல் ஒரு செக்ஷன், அதாவது செக்ஷன் 62க்கான கேள்வி பதில், அது முக்கியமானது. இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் நிறைய பொலிட்டீஷியன்லாம் இப்போது நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். அதை பார்த்துப்போம் என்னவென்று. இப்போ இந்த செக்ஷனில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சட்டத்தின்படி குற்றம் செய்தவர்களுக்கான தண்டனை இதில் சொல்லப்படவில்லை. இந்த சட்டத்தை தவறாக ஒருவர் பயன்படுத்தினார், அதாவது அலுவலர் பயன்படுத்தினால் அவருக்கான தண்டனை. எப்படி காவல்துறையில் ஒரு செக்ஷன் இருக்குல்ல, பப்ளிக் சர்வெண்ட்டு அவர் சட்டப்படி தவறினால் அவருக்கான தண்டனை, அதுபோல் இங்கே அந்த அத்தாரிட்டி அல்லது ஆஃபீஸருக்கு தண்டனை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. என்னவென்று பார்ப்போம். எப்பொழுது, எந்த நேரத்தில் என்றால், what is the punishment for vexatious search under PML Act 2002. இப்போ இவர் தான் ஆஃபீஸர் இருக்காருன்னா ஞாபகம் வச்சுக்க இந்த படத்தோட. அப்புறம் ஒருவர் வெக்சியேஷன்னா அற்பத்தனமாக அல்லது ஒருவரை தொந்தரவு பண்ண வேண்டும் என்ற நோக்கோடு அந்த சோதனை செய்கிறார். அந்த சர்ச் சொல்றல பரிசோதனை, அதனை போய் நான் தேட போகிற தேடுதல் வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு போறாருன்னு சொன்னா அவருக்கான தண்டனை என்ன என்பதை பற்றி தான் இப்போ கேள்வி. Any authority or officer exercising power without reasons recorded in writing. இப்போ இவர் ஆபீசர், எது இந்த சட்டத்தின்படி இவ்வாறு பரிசோதனை அல்லது தேடுதல், இந்த சர்ச்சை இதையெல்லாம் செய்வதற்கான அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற, எக்ஸசைசிங் பயன்படுத்துகின்ற அதிகாரம் பெற்ற ஆபீசர் அல்லது இது பாருங்க, எனி அத்தாரிட்டி, இவர் ஆபீசர் இல்லைங்க, ஆனால் இந்த சட்டத்தின்படி அவர் என்ன பண்ணாரு, அவரை அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார். அவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு நபரும் என்ன பண்றாரு, எந்த விதமான இவர் சர்ச் செய்வதற்கு, அதை சோதனை செய்வதற்கு, தேடுவதற்காக எந்த விதமான வித்தவுட் ரீசன்ஸ் காரணங்கள் எதையும் பதிவு செய்யாமல் இன் ரைட்டிங் எழுத்துப்பூர்வமான எந்த விதமான காரணங்கள் எதையும் எழுதாமல் அவ்வாறு அற்பத்தனமாகவோ அதிர்வு செய்யும் நோக்கத்தோடும் அவர் அதை செய்திருந்தார் என்று சொன்னால் அவருக்கான தண்டனை. இப்ப பாருங்க, இதுல கிளாஸ் ஏ கிளாஸ் பின்னு இருக்கு. அவ்வாறு எப்பொழுது செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் சர்ச்சஸ் என்ன வருது, இந்த மாதிரி இந்த ஆக்டில், மணி லாண்டரிங் ஆக்டில் ஒரு இடத்தில் இந்த மாதிரி எந்த விதமான ஒரு காரணம் இல்லாமல் அதை இது இப்போ சர்ச் பண்ண போறார். இப்போ உதாரணத்துக்கு இந்த வீட்டுக்கு போறாரு, சோதனை இடுகிறார், தேடுகிறார். ஆனால் என்ன செய்யறாரு? எதற்காக சோதனை இடுகிறேன்? ஏதாவது பெட்டிஷன் வந்ததா, இல்லை ஏதாவது அவருக்கு தகவல் வந்துடுதா, இல்லை இதற்காக தான் நான் செய்கிறேன் என்று அவர் என்ன பண்ண எழுத்துப்பூர்வமாக எதுவும் பதிவு செய்யாமல் செய்கிறார். சரி, அடுத்து என்ன? Causes to be searched any building. இப்போ வீடு இல்லை, இப்போ பில்டிங் வச்சுக்கிது, அப்படியே பில்டிங் ஆக்கிங்க, இது ஒரு கட்டிடம். இந்த கட்டிடத்தை சோதனை செய்ய போகிறேன், காஸ் டு பி செய்ய போகிறேன் என்று சொல்லி என்ன பண்றாரு, அங்கே அடிக்கடி போகிறார். அல்லது அங்கே அந்த பில்டிங்கில் உட்கார்ந்து கொண்டு இது எடுத்து மேலே போறாரு, பண்ணணும் செய்யணும், இதெல்லாம் விளைவுகள் ஏற்படுத்துறல. அதை சோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்துகின்ற விளைவுகள் ஒவ்வொன்றும் பண்றாரு. அனாவசியமா நீ அவங்க வான்றாரு, அந்த பில்டிங் அதெல்லாம் எடுத்து போடுன்றாரு, பீரோ தள்ளுறாரு. இப்படியாக அந்த விளைவுகளை இவர் ஏற்படுத்துகிறார் என்றாலோ ஆர் பிளேஸ். சரி சார், முதல்ல வந்து சர்ச்சை சொல்லிட்டோம், அப்புறம் வந்து பில்டிங் பார்த்தோம். ஏதாவது ஒரு இடம் அப்போ என்ன சார் பில்டிங்கும் அப்போ இது மட்டும் சொல்லிங்க, அப்போ என்ன பிளேஸ் சொல்லிட்டா என்ன அர்த்தம்னா எந்த ஒரு இடம் குறிக்கும். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல சார் அங்கே போனீங்கன்னா சேர் டேபிள்லாம் இருக்குது சார், அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த மணி லாண்டரிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது சார் சொல்கிறான். அப்போ எங்கே பிளேஸ்னு அர்த்தம் எந்த ஒரு இடத்துக்கும் போகிறாரு, ஆனால் அங்கே போய் சர்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு, பண்ணிட்டு வந்தார். ஆனால் எதற்காக பண்ணுகிறார், என்ன பண்ணுகிறார், என்னிடம் காரணம் என்பது எந்த விதமான காரணங்களை அவர் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யாமல் பண்ணுகிறார் என்று சொன்னால், ஒன்று churches, cause to be searches any building or place, இந்த மூணு இடம் பண்றாரு. ஒன்று. இப்போ பி பாருங்க, டீடைன்ஸ் என்ன பண்றாரு, இதுதான் நபர், அந்த வீட்டினுடைய உரிமையாளரோ பில்டிங்குடைய உரிமையாளரோ அல்லது வந்து இடத்துல இருக்கிற இவர் தான் வச்சுங்களேன், இவரை தான் அப்படின்ற போது இவர் டீடைன் பண்ணிடுறார், டீடைன்ஸ். ஆனால் டீடைன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன, நான் தான் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டேன்னு நீங்கள் அதிகாரி வரீங்க, என்ன பண்ணுறதுக்கு அப்படியே டீடைன் பண்ணிடுறீங்க, அடைத்து வைத்து விட்டல். ஆனால் வைக்கலாம், அவருக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் எதற்காக என்னை அடைத்து வைத்தீர்கள் என்று கேட்டால் என்ன பண்ண, காரணங்கள் எதையுமே அவர் என்ன பண்ண எழுத்துப்பூர்வமாக எழுதவே இல்லை. அவ்வாறு செய்தாலோ அடுத்து என்ன, சர்ச்சஸ், அதே மாதிரி தான் தேடுறாரு அல்லது அதை சோதனை செய்கிறார். இவ்வாறு செய்கின்றாலோ ஆர் அரெஸ்ட் எனி பர்சன்.
எந்த ஒரு நபரையும் கைது செய்கிறார். அவர் என்ன அத்தாரிட்டி? அவர் மணி லாண்டரிங் கேஸ் வழக்கு சம்பந்தமாக அதிகாரியாக இருக்காரு, இல்லை அதிகாரம் வழங்கப்பட்ட அதிகாரியாக இருக்காரு. என்ன கைது செய்கிறார் என்று சொன்னால், ஏன் கைது செய்தார்? சார், உங்ககிட்ட இருந்து இப்போ இவ்வளோ பணம் நான் வந்து ரெக்கவர் பண்ணிக்கிறேன், இவ்வளோ டாக்குமெண்ட்டு இல்லீகலான டாக்குமெண்ட் இருக்குது, அதனால உங்களை கைது செய்கிறேன்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக எந்த விதமான ஒரு பதிவும் செய்யாமல் என்னை கைது செய்கிறார். இப்போ தான் எனி பர்சன் நான் வச்சுக்கலாம், உதாரணத்துக்கு நான் தான் என்னை கைது செய்கிறார். ஆனால் கைது செய்ய ஏன் சார் கேட்குறேன் நான், சார் என்னையும் சார் அரெஸ்ட் பண்ணுறீங்க சார், அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாரு. சொல்ல தேவையில்லை. அவர் எழுதுனாரா? எழுதலை. அவ்வாறு பிலாம் சொல்றாங்க, டீடைன் பண்ணாலோ சர்ச் பண்ணாலோ அல்லது அரெஸ்ட் எனி பர்சன் பண்ணாலேயோ வித்தவுட் இந்த வேர்டு தான் ஆபரேட், வித்தவுட் ரீசன்ஸ் ரெக்கார்டு, எதற்காக என்ற காரணத்தை எழுதாமல் செய்தால் அவர் என்ன பண்ணுவார்? இவர் ஆபீசர் இருக்கார்ல, இவர் தான் ஆபீசர், எக்ஸசைசிங் பவர் ஆபீசர் அல்லது அத்தாரிட்டியா இருக்கார் என்றால் அவர் எந்த தண்டனை அவருக்கு ஆஸ் பர் 62ன்னா பாருங்க, punishment may extend to 2 years. அவர் என்ன பண்ணுவார்? அந்த ஆபீசர் இங்க வந்துருவாரு, இங்க வந்தார், அவ்வாறு தான் அவர் செய்து எக்ஸசைஸாக சர்ச் பண்ணியிருக்கார் என்று நிரூபிக்கப்பட்டால், எப்போ நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படணும், நிரூபிக்கப்பட்டு பிறகு அவர் 2 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய, அப்ப என்ன பண்ணலாம், ஒரு மாதம் 2 மாதம், ஆனால் 2 ஆண்டு தான் பண்ண முடியும். அவரே சிறை தண்டனை விதிக்கலாம், அல்லது சிறை தண்டனை விதிக்கல, இல்லைப்பா அவருக்கு ஒரு ஏதோ ஒரு பாவம் நெக்லிஜென்ட் ஏதோ நடந்திருக்குதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபைன் எக்ஸ்டெண்ட் டு 50,000, 50,000 வரை நீடிக்கக்கூடியதான். என்னெல்லாம் பாருங்க, அப் டுன்றதுக்கும் மே எக்ஸ்டெண்ட் வித்தியாசம் இருக்குது. அப் டுன்னா அது வரைன்னு சொல்றாங்க, மே எக்ஸ்டெண்ட்னா நீடிக்க, வேற ஒன்றும் இல்லை, அது வரை நீடிக்கலாம். இது வந்து நீடிக்கக்கூடிய. அப்போ 5 ரூபா போடலாம், ஆனால் 50 ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அபராதத்தினை இவருக்கு யாருக்கு விதிக்கலாம்? That means இவருக்கு விதிக்கலாம். அப்புறம் என்ன சொல்றாங்க, ஆர் போத், 2 ஆண்டுகளையும் கொடுக்கலாம், அதே மாதிரி அல்லது 50,000 கொடுக்கலாம். 2 ஆண்டு மற்றும் 50,000 இரண்டையுமே இவருக்கு தண்டனையாக வழங்கலாம் என்று சொல்றதுதான் 62. இப்போ இது தொடர்புடைய இன்னொரு செக்ஷன் இதுல PML ஆக்ட்ல பார்ப்போம். இப்போ இந்த அத்தாரிட்டி அல்லது ஆபீசர் இருக்கார்ல, எக்ஸைஸ் சர்ச் பண்ணவர், இப்போ இவரை இந்த நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று சொன்னால் யாருடைய முன் அனுமதி பெறுதல் வேண்டும் என்று சொன்னால், no court shall take cognizance, எந்த பிரிவுபடி? Under section 62 of PML Act 2002, except With the previous sanction of central government. இப்போ என்ன பண்ணும்? ஒரு மத்திய அரசாங்கத்திடமிருந்து முன் அனுமதியினை பெற்றால் தவிர, பெற்றால் தான், அப்போ பெற்றால் தவிர இந்த நீதிமன்றமானது அந்த அதிகாரி அல்லது அத்தாரிட்டி மீது அந்த வழக்கு விசாரணை நடத்துவதற்கு கூடாது. அதாவது நோ கோர்ட் ஷல் டேக்னா கண்டிப்பாக அவ்வாறு வழக்கு விசாரணை நடத்துதல் கூடாது, except the previous sanction of the central government. சரி, சப்ஜெக்ட் 2 பாருங்க. Central government shall by an order either give sanction or refuse to sanction within 90 days of receipt of request. என்ன சொல்றாங்க? சரி, முன் அனுமதி பெற்றால் தான் அந்த வழக்கு விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. யாரிடமிருந்து பெற வேண்டும், எத்தனை நாட்களுக்குள்ளாக பெற வேண்டும், அந்த நாளை எந்த தினத்திலிருந்து கணக்கிட வேண்டும்? இந்த மூணு கேள்வி பதில் என்னவென்றால், இப்போ என்ன சொல்றாங்க? மத்திய அரசாங்கம் விண்ணப்பிக்கிறாங்க, ரெக்வஸ்டேஷன் கொடுக்குறாங்க, ஐயா இவர் மீது வழக்கு விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. அந்த தேதியிலிருந்து 90 நாட்களுக்குள்ளாக அந்த மத்திய அரசாங்கமானது ஒண்ணுன்னா சொல்லலாம், இந்த அத்தாரிட்டியை இந்த நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தலாம் என்று என்ன பண்ணலாம், நடத்த வேண்டும் என்று உத்தரவிடலாம். அல்லது இல்லைங்க, பாவம் அவர் வந்து அத்தாரிட்டி அந்த அதிகாரி வந்து இன்னும் அவ்வாறு செய்யவில்லை, எக்ஸசைஸாக செய்யவில்லை, சர்ச்செல்லாம் பிரிமா பேசிக்கு மேட் அவுட் ஆகல, அதனால என்ன பண்ண, இதை வந்து என்ன பண்ண, ரிஃப்யூஸ் டு டேக் காக்னிசன்ஸ், இதை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கு அல்ல என்று மறுத்தும் உத்தரவிடலாம். அதான் இது சொல்லுகிறது சப்செக்ஷன் 2 என்று கூறி. Prevention of Money Laundering Act 2002 இருக்குல்ல, இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதுறீங்களே உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து எப்படியே நான் சொன்ன மாதிரியே கொஸ்டின் ஆன்சர் எழுதி வச்சுங்க. அதே மாதிரி ஏபிபிக்கும் இது சிலபஸ் தான். அதனால் இப்போ நடைபெற இருக்கின்ற இந்த ஏபிபி எக்ஸாமுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.